மக்களே வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கச்சபேஸ்வரர் திருக்கோவில். மூலவர் கச்சபேஸ்வரர், தாயார் சுந்தராம்பாள் அம்மையார், தீர்த்தம் சித்திக் தீர்த்தம். தொன்மை சுமார் 1600 ஆண்டுகளுக்கு முற்பட்ட கோவில். இத்தல இறைவனை திருமால், விநாயகர், ஐயனார், துர்க்கை, சூரியன், பைரவர் ஆகியோர்கள் வழிபட்டனர். தல வரலாறு. தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடைந்தபோது திருமால் ஆமையாக கச்சபம் இருந்து மந்திரமலையை தாங்கி பிடித்து உதவியமையால் அமுதம் கிடைத்தவுடன் செருக்குற்று உயிர்கள் அனைத்தும் அஞ்சுமாறு கடல்களை கலக்கினார். இதை கண்ட சிவபெருமான் ஆமையை அழித்து அதன் ஓட்டை தான் அணிந்திருக்கும் வெண்டலை மாலையின் இடையில் கோர்த்து அணிந்து கொண்டார். தாம் செயலுக்கு வருத்தமுற்ற திருமால் காஞ்சியை அடைந்து இங்கேயுள்ள இச்சிவனை வழிபட்டு நீங்காத பக்தியும் வைகுந்த தலைமை பதவியும் திரும்பவும் வரப்பெற்றார். திருமால் கச்சபம் ஆமை வடிவில் வழிபட்டதால் இது கச்சபேசம் எனப்பட்டது. சுவாமியும் கச்சபேஸ்வரர் என விளங்குகிறார்.
தமிழ்நாட்டிலுள்ள காஞ்சிபுரம் மாவட்டத்தின் தலைநகரான காஞ்சிபுரத்தின் நடுப்பகுதியான பெரிய காஞ்சிபுரம் எனப்படும் சிவகாஞ்சியின் அன்னை இந்திரா காந்தி சாலையில் நெல்லுக்கார தெரு என்று அழைக்கப்படும் இத்தெருவின் மேற்கு கடைக்கோடியில் இத்திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம RR Deiva dharisanam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த கோயிலில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ராஜாராம். நன்றி, வணக்கம்.